Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான மீன் வறுவல் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த மீன் வறுவலுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகு, 2 துண்டு இஞ்சி சேர்த்துடலாம். நல்லா பெரிய பெரிய பல்லாக 4 பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை இலை, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு சின்ன சைஸ் தக்காளியில் பாதி தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்ச மசாலாவை அப்படியே நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இதை மீனில் நல்லா அந்த மசாலாவை நல்லா தடவி விட்டுறலாம். மீன் வந்து நல்லா மசாலாவோட கலந்து விட்டாச்சு. இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊறட்டுங்க. மசாலா தடவி ஊற வச்சு அரை மணி நேரம் ஆகுது. இப்போ மீன் வறுத்துடலாம். இப்போ வறுக்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. மீன் எடுத்து வச்சிடலாம். இப்போ இது நல்லா ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கு பிறகு அடுத்த சைடு திருப்பி வச்சுக்கலாம். சைடு வந்து மீன் வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை திருப்பி வச்சிடலாங்க. எண்ணெய் தெறிக்கும், பார்த்து பொறுமையாக தான் திருப்பி வைக்கணும். இப்போ எல்லா பீஸையும் நல்லா திருப்பி வச்சுட்டேன். இப்போ இந்த சைடும் நல்லா இதே மாதிரி நல்லா வெந்து வந்ததுக்கு பிறகு நம்ம எடுத்துடலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாருங்கள், ஒரு மசாலா கூட கொஞ்சம் கூட உங்களுக்கு பிரிஞ்சே வரல பாருங்கள். நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். நமக்கு வந்து அந்த பொரிஞ்சு வரும்போது நல்ல ஒரு மணமாக இருக்கும். இப்போ மீன் வந்து நல்லா ரெண்டு சைடுமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாங்க.
பாருங்கள், சுவையான ஒரு மீன் வறுவல் ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த நான் சேர்த்த மசாலா மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு உண்மையாகவே ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக நல்லா அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், மேலே வந்து நல்ல ஒரு கிறிஸ்பியாக இருக்கும். மணமும் ரொம்ப நல்லா இருக்குங்க. எண்ணெயில் பொரிஞ்சு வரும்போது உங்களுக்கு வந்து மசாலாவும் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கூட பிரியவே பிரியாது. எந்த மீன் வறுவலாக இருந்தால் கூட இந்த மாதிரி நீங்கள் மசாலா சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா வரும். இந்த மாதிரி மீன் மசாலா ட்ரை பண்ணி வறுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.